செய்ய முடியும். எந்த மனிதனும் மற்ற ஜாதியை பற்றி சந்தேகப்பட்டாலும் தன் ஜாதியை பற்றி நம்பிக்கையாகவும் மேன்மையாகவும் கற்பித்துக் கொண்டு மற்றவர்களை தாழ்த்தி பெருமை அடைகிறான். அந்த குணம் பார்ப்பனிடத்தில் மாத்திரமல்ல, எல்லா ஜாதியினரிடம் இருந்து வருகிறது. ஜாதி பேதம் மொழியை இழிவாக்க கருதுகிறான். ஜாதி கலப்பை உபச்சாரித்தனமாக எண்ணுகிறான். இந்த மனப்பான்மை ஜாதி ஒழிப்புக்கு யமனாய் இருக்கிறது. அஸ்திவாரத்தில் கையை வைத்து ஜாதிகளை ஒழிப்பதற்கு இன்று இந்த நாட்டின் சுயமரியாதை இயக்கம் தவிர வேறு எந்த இயக்கமும் இங்கே இருப்பதாய் நமக்கு ஞாபகத்தில் இல்லை. ஆகவே சுயமரியாதை இயக்கம் ஒன்றே இங்கே இருக்கும் அனைத்து அடிமைத்தனங்களையும் ஜாதி அமைப்புகளையும் ஒழிக்கக்கூடிய ஒரு அமைப்பாகும் என்று இந்த சுயமரியாதை இயக்கம் தோன்றியதின் அடிப்படை கருத்துக்களாக அவர் கொள்கிறார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு சுயமரியாதை இயக்கம் துவங்குவதற்கு முன்பாக காங்கிரஸ் கட்சியின் இயக்கத்தில் இருந்த போது அவர் முன்னெடுத்தது வகுப்பாரி பிரதித்துவ உரிமை. அது கொடுக்காத பட்சத்தில் தான் அவர் வெளியேறி ஜாதி அடிப்படையில் தான் இங்கே அனைவரும் தாழ்த்தப்படுகிறார்கள், மேல் ஜாதி கீழ் ஜாதி என்று வகைப்படுத்தப்படுகிறார்கள். இதையெல்லாம் ஒழித்தே தீர வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் தான் இந்த தந்தை பெரியார் அவர்கள் சுயமரியாதை இயக்கத்தை துவங்கினார்கள். அந்த ஜாதி என்பது வேறு எங்கே இருக்கிறது என்பதை தேடி பார்க்கும் போதுதான் அவர் ஒவ்வொன்றாக பின்னோக்கி செல்கிறார். அதையெல்லாம் இங்கே சிறப்புரையாற்ற உள்ள சிறப்புரையாற்ற சிறப்பு பேச்சாளர்கள் விளக்கமாக சொல்வார்கள். அதே போன்று இப்பொழுது நாம் வலைத்தளங்களிலும் சமூகத்திலையும் நாம் அடிக்கடி காண்பது ஜாதி பெயரை தந்தை பெரியார் அவர்கள் சுயமரியாதை இயக்கம் தோற்றுவித்து ஜாதி ஒழிப்புக்காக இயக்கம் கொண்டு நூறு ஆண்டுகள் ஆகிய நிலையிலும் ஜாதியினுடைய தாக்கம் இங்கே முழு வீச்சில் மிகவும் கொடூரமாக இங்கே நிலவிக் கொண்டு வருகிறது. இதையெல்லாம் நாம் கண்கூடாக பார்க்கிறோம். தந்தை பெரியார் அவர்கள் அன்றே ஜாதி ஒழிப்புக்காக பல்வேறு சட்டங்களை அரசாங்கங்கள் கொண்டு வர வேண்டும் என்று முன்மொழிந்தார். அதில் குறிப்பாக ஜாதி பெயர்களுக்கு தனது பெயர்களுக்கு பின்னால் ஜாதி பெயர்களை போட்டுக் கொள்ளக்கூடாது என்று சட்டமாக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். இன்று பள்ளிக்கூடங்களில், அரசாங்க அலுவலகங்களில் இந்த ஜாதி தங்களுடைய பெயர்களுக்கு முன்னால் ஜாதி பெயர்களை போட்டுக் கொள்ள முடியாது. ஆனால் பொது மக் மக்களிடத்தில் இந்த ஜாதி தன்னுடைய பெயருக்கு முன்னால் ஜாதியை போட்டுக்கொள்வது ஒன்றும் நிலவி கொண்டு வருகிறது. அதே போன்று அரசாங்க வேலை வாய்ப்புகளில் ஜாதி கொண்டு திருமணம் செய்து கொண்டவர்களுக்கு எந்தவித சலுகையும் கொடுக்கக்கூடாது என்கிறார். அதே போன்று ஜாதி மறுமணம் செய்து கொண்டவர்களுக்கு அரசாங்க வேலை வாய்ப்பில் சலுகைகள் வழங்க வேண்டும் என்று தந்தை பெரியார் அவர்கள் குறிப்பிடுகிறார். இந்த கோரிக்கைகள் எல்லாம் இன்னும் நிலுவையில் நின்று கொண்டேதான் உள்ளது. குறிப்பாக தமிழ்நாடு அரசு இப்போது இருக்கிற ஜாதிய பிரச்சனைக்கு ஆசிரியர்கள் குறிப்பிட்டது போல இங்கே ஜாதியை கொண்டு நடக்கும் ஆணவ படுகொலைக்கு தனியாக சட்டம் இயற்ற வேண்டும் என்று ஆசிரியர்கள் வலியுறுத்தியுள்ளார்கள். இந்த சட்டத்தை சுயமரியாதை இயக்கம் நூற்றாண்டு காணும் இத்தருணத்தில் நிறைவேற்றினால் அது சுயமரியாதை இயக்கத்துக்கு ஒரு மணிமகுடமாக மகுடமாக அமையும். சாதிதான் இங்கே அனைத்துக்கும் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கக்கூடிய சக்தியாக இருக்கிறது. நாம் என்னதான் கல்வியில் முன்னேறினாலும் தந்தை பெரியார் பகுத்தறிவு முன்னே முன்னெடுக்க வேண்டும், மூடப்படைக்கவர்கள் ஒழிக்க வேண்டும், பெண் உரிமை தர வேண்டும், இதையெல்லாம் ஓரளவுக்கு முன்னேற்றத்தை கண்டாலும் இந்த ஜாதி நிலை வந்து இன்னும் அதே நிலையில் தான் இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நாம் இங்கே ஜாதிகள் வேண்டாம், மதங்கள் வேண்டாம் என்று கூட்டம் போட்டுக் கொண்டு பிரச்சாரம் பண்ணிக்கிறோம். இதை விட அதிக எண்ணிக்கையில் ஜாதி சங்கங்களும் மத சங்கங்களும் கூட்டம் போட்டு சத்தியம் வாங்குகிற அளவுக்கு ஜாதி இறுக்கமாக பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஜாதியும் மதமும் அரசியலிலே கலந்த நிலையில் இதை சட்டம் கொண்டு மனிதர்களை மாற்றத்தை கொண்டு நாம் எவ்வளவுதான் முயற்சி எடுத்தாலும் கடுமையான சட்டங்களை கொண்டுதான் இதை தடுத்து நிறுத்த முடியும் என்று நமக்கு தோன்றுகிறது. ஜனநாயக நாட்டில் இதற்கு வழிமுறைகள் இல்லாவிட்டாலும் குறைந்தபட்சம் எந்தெந்த வகையில் ஜாதி மாற்றத்திற்கான வழிகளை ஏற்படுத்த முடியுமோ அதை அரசாங்கங்கள் முன்னெடுக்க வேண்டும். குறிப்பாக எனக்கு ரொம்ப ஒரு ஆசை, ஜாதி சார்ந்து இடஒதுக்கீடு அனைத்தும் இருக்கிறது. ஜாதியை கடந்து ஜாதி மறுப்பு திருமணம் செய்து கொள்கின்ற சுயமரியாதை இயக்கம் ஒன்று இங்கே மிகப்பெரிய வடிவில் இருக்கிறது. சுயமரியாதை திருமண முறைகள் எல்லாம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஜாதி ஒழிப்பு முன்னெடுக்கும் விதமாக சுயமரியாதை திருமணம் செய்து கொண்டவர்களுக்கு அடிப்படையில இப்போது ஆரம்பித்தாலே நன்றாக இருக்கும் என்று எனக்கு தோன்றுகிறது. சுயமரியாதை ஜாதி மறுப்பு திருமணம் செய்தவர்களுக்கு அரசாங்க வேலைவாய்ப்பில் ஒரு இடஒதுக்கீடை கொடுத்தால் மிகவும் நன்றாக இருக்கும் என்று தோன்றுகிறது.
இந்த மாதிரி ஜாதி மறுப்பு திருமணங்களுக்கு ஒரு இட இடஒதுக்கீட்டை ஒதுக்கும் போது படிப்படியாக இந்த எண்ணிக்கை அந்த ஆசையாலாவது ஜாதி மறுப்பு திருமணம் குறையும் போது மற்ற இடஒதுக்கீட்டை சற்று குறைத்து ஜாதி எண்ணிக்கையில் சுயமரியாதை திருமணங்களும் ஜாதி மறுப்புகளும் இங்கே ஏற்பட வேண்டும் என்று எண்ணமாக கொண்டு இதை நான் வெளிப்படுத்துகிறேன். ஆகவே தோழர்களே, தந்தை பெரியார் அவர்கள் சுயமரியாதை இயக்கம் கண்டு நூறு ஆண்டுகள் கடந்த நிலையில் நாம் அவருக்கு இந்த பரப்புரையை ஏற்படுத்துகின்றால் அவரால் நாம் இங்கே பயனடைந்து அந்த நன்றி உணர்ச்சியை வெளிப்படுத்துவதற்காகத்தான் இங்கே நாம் அனைவரும் கூடியிருக்கிறோம். இந்த சுயமரியாதை இயக்கம் நிறைவு பரப்புரையின் மூலமாக அக்டோபர் நாலு செங்கல்பட்டில் தமிழக முதலமைச்சரும் தமிழக தலைவர் ஆசிரியர் தீமறை அவர்களும் தலைமையில் நடைபெறுகின்ற சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு மாநில மாநாட்டிற்கு பெருந்திரளாக நம் கழக தோழர்கள் அனைவரும் அங்கே சென்று நம் நன்றி உணர்ச்சியை அங்கே காட்ட வேண்டும். இந்த சுயமரியாதை இயக்கம் இத்தோடு நின்று ஒரு நூறாண்டு கொண்டாடி முடிந்து விடப்படவில்லை. இது தொடர்ந்து அந்த மனித சமூகம் இருக்கும் வரை தொடர்ந்து கொண்டே இருக்கும். மனித சமூகத்தில் ஏற்றத்தாழ்வுகள் ஒழியும் வரை தந்தை பெரியார் நமக்கு தேவை தேவை என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு ஒரு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு மாநாட்டை விட்டு தந்தை பெரியாரோடு பயணித்த அந்த காலத்திலிருந்து பயணித்தவர்கள் ஒரு சிலர்லாம் இங்கே இருக்கிறாங்க. நாம் இங்கே நின்று கொண்டு இருக்கிறோம் கூட ஏடிஜி தேநீர் கடை ஏடி கோபால் அவர்கள் தந்தை பெரியார் அவர்களோடு பல நூறு ஆண்டுகள் பல ஆண்டுகள் அவருடன் இணைந்து பயணித்தவர். இங்கே நடப்பதும் இதற்கு ஒரு சால பொருத்தமாகும். ஏடிஜி அவர் ஐயா அவர்கள் இந்த இயக்கத்திற்காக என்னென்ன செய்தார்கள் என்பது இங்கே வருகை தந்துள்ள பெரியார் பெருந்தொண்டர்கள் ஒரு சிலர் அவர்கள் பற்றி நினைவு கூர்ந்தால் மிகவும் நன்றாக இருக்கும். அந்த வகையிலே இந்த விளக்க தெருமுனை கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள மாநில விடுதலை வாசகர் வட்ட செயலாளர் வா புரட்சி அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.